அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல் பயிருக்கு முதல் உரமாக நம்ம எந்த உரத்தை வாங்கி பயன்படுத்தலாம். ஏன்னா டிஏபி இருக்குது, ஃபேட்டமாக்ஸ் இருக்குது, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் இருக்குது, குரோமோரில் 28க்கு 28 அப்படின்னு நிறைய உரங்கள் இருக்குது. இப்படி பலவிதமான உரங்கள் இருக்க பட்சத்தில் நம்ம நட்ட உடனேயே அந்த பயிருக்கு எந்தெந்த மாதிரி சத்துக்கள் தேவைப்படும், அதனால் நம்ம எந்தெந்த உரங்களை வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம நெல் பயிருக்கு நம்ம உரம் போடுறதுன்னு பார்க்கும்போது மொத்தமாக ரெண்டு டைப்பாக நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒன்று வந்து நம்ம அடி உரமும் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், இரண்டாவதாக மேல் உரமும் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அடி உரம்னு பார்க்கும்போது அதிகமாக வந்து டிஏபி உரத்தை தான் வாங்கி பயன்படுத்துகிறீங்க, அதாவது டை அம்மோனியம் பாஸ்பேட். இந்த உரத்தில் வந்து நைட்ரஜன் 18%, பாஸ்பரஸ் 46% இருக்குது. இந்த டிஏபி உரத்தை அடி உரமாகவும் ஒரு ஏக்கருக்கு நம்ம எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது குறைஞ்சது ஒரு மூட்டையாச்சும் நம்ம வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு மூட்டை டிஏபியோட விலைன்னு பார்க்கும்போது 1400 ரூபா கிட்ட வரும். அதாவது 50 கிலோ டிஏபி மூட்டையோட விலை வந்து 1400 ரூபா வரும். இதுக்கு மாற்றாக நம்ம வேறு என்ன உரங்களை வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது அடி உரமாக பார்க்கும்போது நம்ம டிஏபிக்கு பதிலாக ஃபேக்டம்பாஸ் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இந்த ஃபேக்டம்பாஸ் உரத்தை இப்போ ஒரு ஏக்கருக்கு நம்ம எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது இதுவும் குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டையாவது நம்ம பயன்படுத்தி ஆகணும். ஏன்னா ஃபேக்டம்பாஸ் உரத்தில் 20க்கு 20 0 13 அப்படின்னு சத்துக்கள் இருக்குது. அதாவது 20% நைட்ரஜன், 20% வந்து பாஸ்பரஸ், இதில் பொட்டாஸ் கிடையாது, ஆனால் சல்ஃபர் 13% இருக்குது. இப்படி இருக்க பட்சத்தில் இது நம்ம ஒரு மூட்டை வாங்கி பயன்படுத்தினாலும் இந்த உரத்தோட விலை எவ்வளோ வரும் அப்படின்னு பார்க்கும்போது குறைஞ்சது 50 கிலோ மூட்டை வந்து 1300 ரூபா கிட்ட வரும். இதுக்கு மாற்றாக அடி உரமாக நம்ம வேறு எந்த உரத்தை வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், அது கூட யூரியா. இதை நீங்கள் ரெண்டுத்தையும் வாங்கி பயன்படுத்தினாலே ரேட் வைஸ் வந்து ரொம்பவே கம்மியாக வரும். ஏன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் மூட்டையோட அந்த கிரானுல்ஸ் டைப்பில் வர மூட்டையோட விலை வந்து 680 ரூபா டு 700 ரூபா தான் வரும். இது கூட நீங்கள் யூரியா வந்து ஒரு ஏக்கருக்கு அரை மூட்டவே போதும். அரை மூட்டை யூரியா வந்து எவ்வளோ வரும்னு பார்க்கும்போது ஒரு 150 ரூபா வரும். அது ஒரு 700, இது ஒரு 150ன்னு வச்சுட்டா கூட 850 ரூபாயில் அடி உரத்தை நீங்கள் போட்டு முடிச்சிடலாம். இப்படி நம்ம அடி உரமும் வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் இப்படி நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். ஆனால் என்னோடய கருத்து என்னென்னு பார்க்கும்போது நெல் பயிர் மட்டும் இல்லை, எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே நீங்கள் அடி உரம் போடுறதுக்கு பதிலாக மேல் உரம் போடுறது தான் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதுவும் நெல் பயிரெலாம் பார்க்கும்போது அடி உரம் நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அது நீங்கள் மோஸ்ட்லி இப்போ தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதை தவிர்த்துக்கிட்டு மேல் உரமாக அந்த உரத்தை நீங்கள் போடும்போது ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம நெல் பயிர் நம்ம நடவு நட்டோடனே ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா மூணாம் நாளே நெல் பயிருக்கு குறைஞ்சது 5 to 10 kilo வந்து நம்ம ஜிங்க் சல்பேட் கொடுப்போம். இப்படி நம்ம ஜிங்க் சல்பேட் கொடுக்கும்போது தான் பயிரோட நெல் பயிரோட அந்த வேர் வந்து அதிகமாக இறங்கும். அதே நேரத்தில் அது பயிர் வந்து சீக்கிரமாக பச்சை கொட்டும்.
அதாவது நம்ம அடி உரம் போட்டோம்னா அந்த பயிர் எடுக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். அது வந்து கீழே வந்து ஆவியாகும், இல்லாட்டி நீரில் அடிச்சிட்டு போகும். ஏன் நெல் பயிரை பொறுத்தளவுக்கு நம்ம தண்ணி கட்டி தான் வச்சுருப்போம். எப்படி இருந்தாலும் தண்ணி வடிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம அடி உரம் போட்டு நம்ம தண்ணி வடிச்சு விடும்போது எப்படியும் எனக்கு தெரிஞ்சு உரம் வந்து கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிட்டு தான் இருக்கும். வெளில அப்படியே வடிகாலில் வேஸ்ட்டாக தான் போகும். இதுவே நம்ம மேல் உரம், அதாவது ஜிங்க் சல்பேட்டு நம்ம வந்து 3 to 5வது நாள் நம்ம போட்டுருவோம். குறைஞ்சபட்சம் 3வது நாள் நம்ம போட்டுருவோம். இந்த 3வது நாள் போட்ட உடனே எப்படி பச்சை கட்டி வர்றதுக்கு எப்படின்னா ஒரு வாரம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம மேல் உரம்னு பார்க்கும்போது நம்ம ஜிங்க் சல்பேட் போட்டது வந்து ஒரு 3ஆவது நாள், அதுக்கப்புறம் ஒரு 5 to 7 நாள் கழிச்சு தான் மேல் உரம் போடுவோம். அதாவது 12 to 15வது நாள் தான் நம்ம நட்டு 12 to 15வது நாள் தான் நம்ம மேல் உரம் கொடுப்போம். அப்படி நம்ம மேல் உரம் கொடுக்கும்போது இந்த ஜிங்க் சல்பேட் போட்டதுனால பயிர்களை வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதனால நல்லா பசுமையாக இருக்க பட்சத்தில் நம்ம மேல் உரம் கொடுக்கறதுனால அந்த உரம் வந்து வேஸ்ட் ஆகாது. அடி உரம் வந்து எந்த அளவுக்கு வேஸ்ட் ஆகுதோ அதே அளவுக்கு இந்த மேல் உரம் வந்து வேஸ்ட் ஆகாது. ஏன்னா பயிரில் வேர் நல்லாவே இருக்குது, நல்லா பச்சையாகிடுச்சு. நம்ம கொடுக்குற உரத்தை அது சீக்கிரமாக எடுத்துக்கும். நமக்கு பார்க்கும்போது ரிசல்ட் வந்து சீக்கிரமாக நமக்கு தெரியும். அதனால தான் எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் சொல்கிற கருத்து என்னென்னா, நீங்கள் அடி உரம் வந்து நெல் பயிரை பொறுத்தளவுக்கு குறைச்சிக்கலாம். அடி உரத்துக்கு பதிலாக மேல் உரம் போடுங்க. உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரெண்டுத்துக்குமே டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். ஏன்னா அடி உரம் போடும்போது கொஞ்சம் பயிர் வந்து கொஞ்சம் தாங்கி வளரும். ஏன்னா கொஞ்சம் அது எடுத்துக்கிறதுக்கும் லேட்டாகும். இதே நீங்கள் மேல் உரம் கொடுக்கும்போது பயிர் வந்து சீக்கிரமாக எடுத்துக்கும், உங்களுக்கு சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம மேல் உரம் வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா எந்த உரங்களை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நம்ம நட்டத்துலேருந்து குறைஞ்சது 12 to 15வது நாள் தான் நம்ம முதல் உரமான மேல் உரம் கொடுக்க போகிறோம். இப்படி இருக்க பட்சத்தில் நம்ம வந்து டிஏபி நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த டிஏபி உரத்தில் வந்து நைட்ரஜன் 18, பாஸ்பரஸ் வந்து 46 இருக்கிறதுனால இந்த டிஏபி கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இதை வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு மூட்டையே போதும். அதாவது 50 கிலோ பேக்கே போதும். இந்த 50 கிலோ பேக்கோட விலை வந்து ஒரு 1400 ரூபா வரும். இது கூட மட்டும் நம்ம ஏதாவது ஒரு பக்கெட்டு இல்லாட்டி வேம், இது ரெண்டுத்தையும் நம்ம கலந்தே பயன்படுத்தலாம். அதாவது டிஏபி பக்கெட் அது கூட வேம் அப்படின்னு நம்ம கலந்து பயன்படுத்தலாம். இல்லை நீங்கள் வேம் சேர்க்கல, எனக்கு டிஏபி அது கூட ஹியூமிக் பக்கெட் மட்டும் போதும்னாலும் நீங்கள் அப்படியே நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். இதே மாதிரி தான் டிஏபிக்கு மாற்றாக நம்ம ஃபேட்டமாக்ஸ் உரத்தையும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். ஃபேட்டமாக்ஸ் ஒரு மூட்டை, அது கூட வந்து ஹியூமிக் பக்கெட் ஒரு 5 கிலோ இல்லாட்டி 10 கிலோவில் ஒரு பக்கெட்டு, அது கூட வந்து வேம் ஒரு 4 கிலோ ஏக்கருக்கு நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி தான் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை, அதாவது 50 கிலோ மூட்டை 680 to 700 ரூபா வரும், அது போதும். அது கூட வந்து யூரியா வந்து அரை மூட்டை போதும், 25 கிலோ போதும். நம்ம அதிகமாக போட்டோம்னா பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் தான் அதிகமாக வரும். அதாவது யூரியாவை நம்ம எந்த அளவுக்கு நம்ம பார்த்து பார்த்து பயன்படுத்துகிறோமோ அந்தளவுக்கு வந்து பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் நம்ம கம்மி பண்ணிக்கிட்டு மருந்தடிக்கிற செலவு வந்து நம்ம ரொம்பவே நம்ம கம்மி பண்ணிக்க முடியும். நம்ம யூரியா இது விலை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு மூட்டை கொட்டும்போது பயிரில் வந்து பச்சை அதிகமாக கட்டிடும். அதனால் பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் ஒரு மூட்டை, அது கூட யூரியா ஒரு மூட்டை போதும். இது கூட வந்து வேம் ஒரு 4 கிலோ, அது கூட வந்து ஹியூமிக் பக்கெட் வந்து 5 கிலோவில் ஒரே ஒரு பக்கெட் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம்.
நெல் பயிரோட ஆரம்பகால வளர்ச்சிக்கு இப்போ சொன்ன இந்த உரமே போதும். இதையும் தாண்டி நம்ம வேறு ஏதாவது உரங்கள் நம்ம கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஆரம்ப காலத்தில் கொடுக்க தேவையில்ல. நம்ம இரண்டாவது உரம் இல்லாட்டி பயிர்களில் பூ எடுக்கும்போது, அதாவது மூன்றாவது உரம் பயிர்களில் பூ எடுக்கும்போது கொடுப்போம். அந்த சமயத்தில் வந்து நம்ம மற்ற உரங்கள் நம்ம மாற்றி கொடுத்துக்கலாம். இப்போக்கே அந்த பயிருக்கு என்ன தேவைன்னு பார்க்கும்போது அந்த பயிர் நல்லா ஸ்ட்ராங்காக, அதாவது அதிக தூர் வெடிக்கிறதுக்கு பாஸ்பரஸ் சத்து தேவை. அது கூட கொஞ்சம் வளர்ச்சி வர்றதுக்கு நைட்ரஜன் சத்து தேவை. மற்றபடி மற்ற சத்துக்கள் வந்து மண்ணில் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அதுவே அது கொஞ்சம் கொஞ்சம் இப்போ ஆரம்ப காலத்தில் அதுவே எடுத்துக்கும். அதனால தான் இப்போ நம்ம சொன்ன உரங்கள்லாம் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது நைட்ரஜன் இருக்கும், அது கூட பாஸ்பரஸ் உள்ள உரங்களை மட்டும் தான் நம்ம சொல்லியிருக்கோம். அது இந்த வீடியோவில் வந்து நம்ம மொத்தம் 3 உரம் சொல்லியிருக்கோம். ஒன்று டிஏபி மட்டும் நம்ம தனியாக வாங்கி பயன்படுத்தலாம். அது இல்லாட்டினா ஃபேட்டமாக்ஸ் மட்டும் நம்ம தனியாக வாங்கி பயன்படுத்தலாம். அது இல்லாட்டினா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அது கூட யூரியா கலந்து நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். எப்படின்னு நம்ம 3 விதமான உரங்கள் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எந்த உரம் பிடிச்சிருக்கோ அந்த உரத்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம ஒரே உரத்தை நம்ம தொடர்ந்து வாங்கி பயன்படுத்தும் போது கூட அந்த மண்ணில் அந்த சத்துக்கள் வந்து அதிகமாகிடும். அதனால் அந்த உரத்தை நம்ம கொடுத்து அது வேஸ்ட்டாக தான் போகும். நீங்கள் டிஏபி மட்டுமே வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்காதிங்க. டிஏபிக்கு பதிலாக ஃபேட்டமாக்ஸ் பயன்படுத்தலாம். ஃபேட்டமாக்ஸை காட்டிலும் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் யூரியா இந்த உரத்தை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா இந்த உரத்தோட விலை வந்து ரொம்ப கம்மி, ஆனால் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது சூப்பர் உரம் வந்து கிரானுல்ஸ் டைப்பில் வருது. முன்னாடி வந்து பவுட்ரு ஃபார்மில் வந்துச்சு. நம்ம யூரியா கூட கலக்கும்போது தண்ணி கோத்துக்கிட்டே இருக்கும், நம்ம பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த சூப்பர் உரம் வந்து கிரானுல்ஸ், அதாவது உருண்டை உருண்டை டைப்பில் வரும். டிஏபிலாம் எப்படி உருண்டையாக வருதோ அதே மாதிரி இந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டும் உருண்டை டைப்பில் வருது. இந்த உரத்தை கூட நீங்கள் யூரியா கலந்து பயன்படுத்தும் போது தண்ணி கோக்காது. நீங்கள் எப்போதும் வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்தலாம். நீங்கள் இது பயன்படுத்தி பாருங்கள். ஏதாவது ஒரு டைம் இல்லாட்டி 2 டைம் நீங்கள் பயன்படுத்தி பார்க்கும்போதே உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் கால்சியம் சல்ஃபர் அப்படின்னு 2 சத்துக்கள் வந்து எக்ஸ்ட்ரா வேறு இருக்குது. நீங்கள் டிஏபி பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு 2 சத்து தான் கிடைக்கும், நைட்ரஜன் பாஸ்பரஸ். இதுவே நீங்கள் ஃபேட்டமாக்ஸ் பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு 3 சத்து கிடைக்கும், நைட்ரஜன் பாஸ்பரஸ் அது கூட சல்ஃபர் கிடைக்கும். ஆனால் இந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டும் அது கூட யூரியாவும் நீங்கள் கலந்து பயன்படுத்தும் போது நைட்ரஜன் கிடைக்கும், பாஸ்பரஸ் கிடைக்கும், அது கூட வந்து கால்சியம் சல்ஃபர் அப்படின்னு 4 விதமான சத்துக்கள் கிடைக்கும். இப்போ சொன்ன இந்த உரமே நெல் பயிரோட ஆரம்பகால வளர்ச்சிக்கு ரொம்பவே போதுமான அளவாக இருக்கும். இந்த உரத்தை கூட மட்டும் ஹியூமிக் 5 கிலோ பாக்கெட் ஒன்று சேர்த்துக்கோங்க. அது கூட வேம் கிடைச்சாலும் ஒரு ஏக்கருக்கு ஒரு 4 கிலோ சேர்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் சேர்த்து பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு அந்த சத்துக்கள் வந்து வேஸ்ட் ஆகாமல் வேம் வந்து கண்டிப்பாக எடுத்து கொடுக்கும். அதே அளவுக்கு ஹியூமிக் நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களில் வெள்ளை வேர் வந்து அதிகமாக இறக்கி கொடுக்கும். அதனால் பயிர்களில் அதிக அளவு தூர் வெடிக்கும். நெல் பயிருக்கு இரண்டாவது உரம் இதுக்கப்புறம் நம்ம எப்போ கொடுப்போம்னு பார்க்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு உரம் போட்டதுலேருந்து குறைஞ்சது 15 to 20 நாளுக்கு மேலே தான் நம்ம இரண்டாவது உரம் கொடுப்போம். அந்த இரண்டாவது உரமாக நெல் பயிருக்கு நம்ம எந்தெந்த உரத்தை வாங்கி பயன்படுத்தலாம் அதை பற்றி நம்ம lkg விவசாயி யூடியூப் சேனலில் அடுத்ததாக நான் ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் நெல் பயிருக்கு ஃபஸ்ட்டு உரமாக எந்த உரங்களை வாங்கி பயன்படுத்தலாம் அதை பற்றி நான் விரிவாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம lkg விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.